வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ. சொர்ணராஜ், பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் வரக்கூடிய ஒரு பணியாளரின் சீனியாரிட்டியை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ரெண்டு இடத்துல சொல்லியிருப்பாங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் 2016, அதில் செக்ஷன் 7(5) சீனியாரிட்டி பற்றி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி செக்ஷன் 40லையும் சீனியாரிட்டியை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த சீனியாரிட்டியை ஃபிக்ஸ் பண்ணுறது சம்மந்தமாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த கேஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் புரிதல் இருக்கும், சரிங்களா? 2012இல் ரெவன்யூ அசிஸ்டண்ட்டாக திருநெல்வேலி மாவட்டத்தில் ரெண்டு பேர் ஜாயின் பண்ணுறாங்க. அதில் ஏ பி அப்படின்னு ரெண்டு பேர் வச்சுக்குவோம். இதில் ஏ வந்து ஜூனியர், பி வந்து சீனியர், இப்படி வச்சுக்கலாம். அதே பேட்சில் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் சி அப்படிங்கிறவர் வந்து ரெவன்யூ அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணுறாரு, அப்படி வச்சுக்கலாம். இப்போ ஏ வந்து ஜூனியராக இருந்தாலும் அவர் வந்து முதல்ல ஜாயின் பண்ணுறாரு, டியூட்டியில் ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு ஒரு தேதி. பி வந்து சீனியராக இருந்தாலும் அவங்க வந்து 7 மாதம் கழித்து தான் டியூட்டியில் ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ அந்த செக்ஷன் 7(5) சொல்லியிருக்கக்கூடிய அந்த ப்ரொவிஷன் படி பார்த்தா பி வந்து டிஎன்பிஎஸ்சி சீனியாரிட்டி படி சீனியராக இருந்தாலும் 6 மாதம் கழித்து அவங்க வந்து ஜாயின் பண்ணதுனால அவங்களுடைய சீனியாரிட்டியை அவங்க இழந்திருக்க வேண்டும். அவங்களுக்கு வந்து பின்னாடி தேதியில் தான் வந்து சீனியாரிட்டியை ஃபிக்ஸ் பண்ணணும். இப்படி தான் வந்து செக்ஷன் 7(5) சொல்கிறாங்க. 6 மாதத்துக்குள்ளே ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணலன்னு சொன்னால் அவங்களுடைய சீனியாரிட்டி போயிடும், அவங்கள வந்து வேறு சீனியாரிட்டியில் தான் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் செக்ஷன் 40ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒருத்தருடைய சீனியாரிட்டியை அந்த ரெக்ரூட்டிங் ஏஜென்சி எந்த சீனியாரிட்டியை ஃபிக்ஸ் பண்ணி அனுப்புதோ அதை தான் வச்சுருக்கணும், எந்த விதத்துலையும் அதை மாற்றக்கூடாதுன்னு செக்ஷன் 40ல் ஜென்ரல் ப்ரொவிஷன் மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த பி வந்து 7 மாதம் கழித்து லேட்டாக ஜாயின் பண்ணியிருந்தாலும் அவங்கள வந்து ஏக்கு மேலே கொண்டு போய் சீனியாரிட்டியை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டார். இப்போ அந்த சி அப்படிங்கிறவங்க வந்து விருதுநகரில் இருக்கிறாங்க.
இப்போ இந்த ரெவன்யூ அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சீனியாரிட்டி தான். அதனால் அந்த சி வந்து இங்கே எங்கேயுமே ரோலில் வரல. இது 2012இல் நடக்குது. இப்போ 2015இல் தான் இதுக்கான இஷ்யூ வெளியே வருது. அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், 2015இல் இந்த பி வந்து விருதுநகர் மாவட்டத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சி வந்து திருநெல்வேலிக்கு வர்றதுக்கு மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர், ரெண்டு பேரும் பியும் சியும் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபருக்கான அப்ளிகேஷன் கொடுத்துக்கிறாங்க. இதை வந்து சிஆர்இ அப்ரூவ் பண்ணி மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போட்டாச்சு. இப்போ பி வந்து விருதுநகர் மாவட்டத்துக்கு போயிடுறாங்க, சி வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வர்றாங்க. இப்போ வரும்போது தான் இந்த ஏக்கு மேலே வந்து அந்த சியை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னு சொன்னால் பி வந்து அந்த ரேங்கில் தான் இருந்திருக்காங்க. ஏக்கு மேலே அவங்கள வந்து வச்சிருந்ததுனால சியையும் அந்த ரேங்கில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்போ ஏ வந்து அதை கண்டெஸ்ட் பண்ணுறாங்க, மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் பிஏ வந்து எனக்கு கீழே தான் வச்சுருந்துருக்கணும், இருந்தாலும் அந்த டேட்டில் நான் வந்து இதை கண்டெஸ்ட் பண்ணலை. ஆனால் இப்போ மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபரில் வந்து பி வந்து விருதுநகருக்கு போயிடுறாங்க. விருதுநகரில் இருக்கக்கூடிய சி வந்து இப்போ திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வர்றாங்க. ஆனால் அந்த பியினுடைய பிளேஸில் அவங்கள ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அவங்க என்னைக்கு டேட் ஆஃப் ஜாயினிங்கில் இங்கே ஜாயின் பண்ணாங்களோ, அது பி வந்து 7 மாதம் கழித்து தானே ஜாயின் பண்ணுறாங்க. அந்த டேட் ஆஃப் ஜாயினிங்கை நீங்கள் சீனியாரிட்டியை எடுத்துக்கிட்டு சியை வந்து அந்த டேட்டில் தான் நீங்கள் வந்து அவங்களுடைய சீனியாரிட்டியை ஃபிக்ஸ் பண்ணணும். எனக்கு மேலே கொண்டு போய் டிஎன்பிஎஸ்சி ஒதுக்குன பிக்கு என்ன சீனியாரிட்டி கொடுத்தாங்களோ அந்த சீனியாரிட்டி இந்த சிக்கு வராது. டேட் ஆஃப் ஜாயினிங் பி வந்து என்னைக்கு டேட் ஆஃப் ஜாயினிங் இருந்தாங்களோ அந்த தேதியில் கொண்டு போய் வைக்கும்போது நான் வந்து இந்த டிஸ்ட்ரிக்டில் முன்னாடி ஜாயின் பண்ணிட்டேன், பி வந்து எனக்கு பின்னாடி தான் ஜாயின் பண்ணாங்க. அந்த டேட் ஆஃப் ஜாயினிங்கில் தான் இந்த சியை கொண்டு போய் நீங்கள் ப்ளேஸ் பண்ணணும். அதில் தான் அப்படி தான் வந்து தமிழ்நாடு மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் ரூல் 20B(1) சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி தான் நீங்கள் பண்ணணும்னு சொல்லி அவங்க டிபார்ட்மெண்ட்டில் முறையீடெல்லாம் கொடுக்குறாங்க. இதை வந்து யாருமே கன்சிடர் பண்ணலை. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் இவங்க கோர்ட்டுக்கு வர்றாங்க. கோர்ட்டில் வந்து அவங்களுடைய ப்ரேயரை சொல்கிறாங்க. இந்த மாதிரி பி வந்து எனக்கு சீனியராக இருந்தாலும் லேட்டாக ஜாயின் பண்ணாங்க, இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி சீனியாரிட்டி படி அவங்கள வந்து முன்னாடி வச்சுட்டாங்க, அப்போ நான் கொஸ்டின் பண்ணலை. ஆனால் இப்போ மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லி சி வந்து வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வரும்போது பி என்னைக்கு ஜாயின் பண்ணாங்களோ அந்த டேட்டில் தான் இவங்களை கொண்டு போய் வைக்கணும்னு அந்த ஏ வந்து கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. இப்போ கோர்ட்டில் அதை கன்சிடர் பண்ணுறாங்க. கன்சிடர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பியினுடைய டேட் ஆஃப் ஜாயினிங்கில் தான் இந்த சியை கொண்டு போய் நீங்கள் வைக்கணும், பி வந்து டிஎன்பிஎஸ்சி சீனியாரிட்டியில் இருந்த அந்த சீனியாரிட்டியில் சியை கொண்டு போய் நீங்கள் வைக்க முடியாதுன்னு சொல்லி லேட்டஸ்ட்டாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். யாருக்கும் தேவைப்பட்டால் அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.